பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா மகிழ்ச்சியாக சாப்பிடுங்கள். உங்கள் அப்பா அம்மாவை வீட்டிலே வச்சுன்னு பத்திரமா பார்த்துக்குங்க, புரியுதுங்களா? என் தாய் தந்தை துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். பசி உணவு மகேந்திரன். இன்று ஒரு மூலிகை பற்றி பார்க்கலாம். இது மூலிகைன்னு சொல்லுவோம். இது வந்து ஆனால் இதுக்கு சரியான பேர் மூலிகை கிடையாது. இது ஒரு கீரை. மூலிகைன்னு சொல்லிக்கலாம். மூலிகையை விட சிறந்த பேர் ஒரு கீரை. இது வந்து கிராமத்தெல்லாம் கீரைன்னு தான் சொல்லுவாங்க. மூலிகைன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியாது, அவங்களுக்கு புரியாது. படு கிராமங்களில் போனீங்கன்னா கீரைன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து ஓரிதழ் தாமரை. இது வந்து எதுக்கு உதவி செய்யும் அப்படின்னா ஆண்மை பெருக்கும். ஆணாக இருந்தாலும் ஆண்மை தன்மையோடு இருக்கணும், பெண்ணாக இருந்தாலும் பெண்மை தன்மையோடு இருக்கணும். இது ரெண்டுமே வந்து குறையக்கூடாது, புரியுங்களா? இப்போது விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்துடுச்சு. மின்காந்தங்கள் வந்து டவர் மூலியமாக மின்காந்த பாதிப்பு ரொம்ப பாதிப்பு இருக்குது. இப்போ நானே ஃபோன் வச்சுக்கிட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். மின்காந்தத்தை பாதிக்கும். இந்த மின்காந்த உடலை பாதிக்கும் போது உடலில் உள்ள உயிர் வந்து நீர்த்து போய்விடும். ஆணுக்கு விந்து சொல்லுவாங்க, பெண்ணுக்கு வந்து நாதம் சொல்லுவாங்க. இது வந்து நீர்த்து போயிடும். இது வந்து புரியுதுங்களா? அதனால் இதை வாங்கி ஒரு திருமணம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். திருமணம் ஆகும்போதே பத்திரிக்கை போடுறாங்கன்னா பத்திரிக்கை போடும்போதே சரி, பையனுக்கும் பிள்ளைக்கும் கல்யாண பிள்ளைக்கும் கல்யாண பொண்ணுக்கும் இந்த பவுட்ரு வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. கொடுக்க ஆரம்பித்ததோ அது எதனா ஒரு குறைபாடு இருந்தால் கூட அந்த வீரியத்தன்மை வந்துடும், புரியுதுங்களா? தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பு இருக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை குறைபாடு இருந்தாலும், 2 சினைப்பைகள் குறைபாடு இருந்தாலும், மாதவிலக்கு குறைபாடு இருந்தாலும் அதை சரி செஞ்சிடும். ஆரோக்கிய குழந்தை பிறப்பதற்கு உதவி செய்யும், புரியுதுங்களா? இது வந்து எல்லாருக்கும் குழந்தை பிறந்துடுச்சா எங்கிட்ட பவுட்ரு வாங்கி சாப்பிட்டோம்னா எல்லாருக்கும் பிறந்துடுச்சுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் பேருக்கு பிறக்குது, கொஞ்சம் பேருக்கு வந்து இது வந்து பிறக்கலை. இது வந்து புரியுங்களா? அதனால தான் நான் என்ன சொல்லி கொடுப்பேன்னா, இந்த பவுடரை வணங்குங்கள், அடுத்து உங்களுடைய குடும்பத்தை வணங்குங்க. நிறைய பேர் எங்கிட்ட வாங்கி சாப்பிட்றது ரெண்டு தான். ஆண்மை பலம் வந்து உடம்புல கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டு ரிசல்ட் கிடச்சிருக்கு. குழந்தை பிறப்புக்கு நிறைய பேர் வராங்க. ஐயா விஞ்ஞான உலகத்தில் இருக்கிறாங்க ஐயா, எங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க ஐயா, நாங்கள் சம்பாதிச்சே ஆகணும் நாங்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. வேலை செஞ்சு தாங்க ஐயா ஆகணும், அதுக்கு எதுனா இது மாதிரி வந்து பவுடர்கள் இருந்தால் கொடுங்க ஏன்னா அது மாதிரி கொடுக்குறோம். கொடுக்கும்பொழுது குழந்தைகள் பிறக்குது. இது மாதிரி நிறைய என்னுடைய பவுடர்கள் பிறந்து குழந்தைகள் பிறந்திருக்கிற அனுபவங்களெல்லாம் இதுக்கு மேலே நிறைய நான் வந்து பேசுகிறேன், தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து எப்போ நீங்கள் பத்திரிக்கை போட்டிங்களோ இதை ரெண்டு பேருக்கும் கொடுத்துருங்க. அம்மா அப்பாவுக்கு சொல்கிறேன், பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளுக்கு தெரிலனா கூட இந்த பவுட்ரு வாங்கி கொடுத்து அவங்க உடம்பு, பெண்ணுக்கு மாதவிலக்கு நடக்கும்பொழுது உடலில் வலி இருக்கக்கூடாது, ரொம்ப முக்கியமானது இது, புரியுதுங்களா? பையன் வந்து மாப்பிள்ளை வந்து வீரியத்தன்மையோட ஆண்மை பலத்தோடு இருக்கணும். இது வந்து ரெண்டு பேருக்கும் குறையக்கூடாது. இவங்களுக்கு ஆணுக்கு விந்துனுடைய ஆற்றல் குறைந்திருந்தாலும் கரு நின்ன பிறகு அபார்ஷனும் நடக்கும், அதுக்கு ஆணும் ஒரு காரணம். இதெல்லாம் புரிஞ்சிக்குங்க. புரிஞ்சிக்கின்னு இதை வந்து நீங்கள் 5 லட்சம் 10 லட்சம், புரியுதுங்களா, 50 லட்சம் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி நீங்கள் திருமணம் செஞ்சால் கூட தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இல்லை என்றால் அவங்க மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இதை பெற்றவங்களும் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய செலவு கிடையாது, சின்ன செலவு. அது இந்த வீரியம் இருக்கணும், ஆண்மைத்தனம், ஆண்மை பலம் வந்து உடம்புல வந்து குறையக்கூடாது. புரியுதுங்களா? இதை வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்களாம் அச்சப்படாதீங்க, அதெல்லாம் அச்சப்படக்கூடாது. ஏன்னா வீரியம் இல்லாமல் கரு நின்று குழந்தை பிறந்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தைக்கு மருத்துவ செலவு செய்யணும். அது எவ்வளோ கஷ்டம். கொஞ்சம் முன்னதாகவே வாங்கி கொடுத்து அவங்க உடம்புல வீரியத்தன்மையை அதிகமாகி விட்டுருங்க. ஒரு சின்ன குறைபாடு கூட வருதுன்னா அதை வந்து சரி பண்ணிவிடுங்க. நீங்கள் சரி பண்ணிட்ட பிறகு அவங்களுக்கு வந்து ஆரோக்கிய குழந்தை பிறக்கும். இதை வந்து பெற்றவங்க தான் செய்யணும். பெற்றவங்களுக்கு தெரியலன்னா பையன் பொண்ணாவது இதை அறிஞ்சு திருமணம் ஆன பிறகு கூட உடனே நீங்கள் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. கொரியரில் அனுப்புவேன். இது வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. 8939238922. பசி உணவு மகேந்திரன். பவுட்ரு கொரியரில் அனுப்புவேன். வந்த பிறகு பவுட்ரு வந்த பிறகு சாப்பிட்ற முறை சொல்லிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பாலில் சாப்பிடணும், ரெண்டாவது சுட தண்ணி சாப்பிடணும், மூணாவது பச்சை தண்ணி. அது எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி, மகிழ்ச்சி.